முன் நெற்றியில் தலைமுடி அதிகமாக கொட்டி முன் நெற்றி ஏறிக்கிட்டே போகுதான்? கொட்டின இடத்துல புதுசாக முடி வளர வைக்கிறதுக்கும், முடி இனிமேல் கொட்டாமல் இருக்கிறதுக்கும், முடி அதிகமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நான் ஃபாலோ பண்ண ஒரு நேச்சுரல் ஹோம் ரெமடியை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெசிபியை அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறேன், கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருக்குது. வீட்டிலேயே ட்ரை நட்ஸ் வச்சு பயோட்டின் பவுடர் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பயோட்டின் பவுடர் செய்கிறதுக்கு
முந்திரி, பாதாம், cucumber seeds, pumpkin seeds, watermelon seeds, sunflower seeds, plain பிஸ்தா எடுத்துக்கோங்க, அக்ரூட் எடுத்துக்கோங்க. இதோட இனிப்புக்கு காஞ்ச பேரிச்சம்பழம், பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு, ஏலக்காவும் எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது தாமரை விதை கொஞ்சம் அதிகமாக நிறையாவே எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா மிக்சியில் நல்லா அரைச்சி பவுடராக்கி நல்லா சலிச்சு எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ மட்டும் தூவி விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளோட பயோட்டின் பவுடர் ரெடி.
உங்களால் செய்ய முடியலனா நாங்களே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் வெப்சைட் டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த பயோட்டின் பவுடரை காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரிசல்ட் சூப்பராக கொடுக்கும்.